ரெண்டு ரெண்டு பேரா வருவாங்க. அதுலயும் அவங்க ரொம்ப சின்சியரா மினிஸ்ட்ரி பண்ணுவாங்க. ரெண்டு ரெண்டு பேரா வருவாங்க. வந்துட்டு வீடுகள் தோறும் வருவாங்க. இவங்க பொதுவா தேவனை அறியாதவங்க கிட்ட போக மாட்டாங்க. தேவனை அறிவிக்கிறதுக்கு இவங்க போகவே மாட்டாங்க. இவங்க எங்க போவாங்க அப்படின்னா தேவனை அறிந்த கிறிஸ்தவ வீடுகளுக்கு தான் போவாங்க. அங்க போய் இவங்களை வழிவிலக பண்றதுதான் இவங்களுடைய மிக முக்கியமான வேலை. அங்க போய் உட்கார்ந்து எனக்கு நடந்த ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதிதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்ச நாள்ல எங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி ஒரு 2 பேர் வந்தாங்க. வெயில்ல மத்தியானம். நான் என்ன செஞ்சேன், டிராக்ஸ் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க அவங்க. ஐயோ யாரோ தேவ பிள்ளைகள் தான் கொடுக்குறாங்க போல நினைச்சுக்கிட்டு, வாங்க வந்து மோர் ஏதாவது குடிங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு அந்த சகோதரிகளுக்கு என்னுடைய மனைவியை மோர் குடிக்கிறதுக்கெல்லாம் கொடுக்க சொன்னேன். கொடுத்த பிறகு அவங்க உங்ககிட்ட நாங்க கொஞ்சம் இயேசுவை பத்தி சொல்லணும்னு நான் சொன்னேன். இல்லை, நான் ஆல்ரெடி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் அந்த மாதிரி. இல்ல இல்ல, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். நானும் அவங்க ஏதோ புதுசா ஒரு விஷயம் சொல்ல போறாங்கன்னு பார்த்தா அப்பதான் இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு நல்ல மனிதர் அப்படின்னாங்க. நல்ல மனிதர்னும் போதே நமக்கு தெரிஞ்சிடணும். இயேசு மனிதருங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாலே அங்க ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ஆரம்பிச்ச உடனே அப்புறம் நானும் அவங்க கிட்ட சில வசனங்கள்லாம் எடுத்து சொன்ன உடனே அடுத்து அவங்க செஞ்ச மிக முக்கியமான விஷயம், நாங்க போய் எங்களுக்கு மேல ஒரு மென்டர் இருக்கிறாரு, ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அவரை கூட்டிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. இது அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டாவது டிராபேக். ஃபர்ஸ்ட் புக்கு படிக்க சொல்லுவாங்க. ரெண்டாவது, நீங்க இப்படி ஏதாவது சொல்லிட்டீங்கன்னா அவங்க ஒரு லிமிட் அளவுக்கு தான் அந்த அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிருப்பாங்க. அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்து நேரா இன்னொரு அண்ணனை கூட்டிட்டு வரேன்னு சொல்லுவாங்க. நானும் சரி கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். போய் அடுத்த வாரத்துல இன்னொரு அண்ணனை கூட்டிட்டு வந்தாங்க. அவரு ஒரு பிரதர். அவரும் வந்து சில காரியங்களை ஆரம்பித்தார். ஆரம்பித்த உடனே அவரிடத்திலும் வசனத்திலிருந்து பேசினோம். அப்படி பேசின உடனே இப்ப நான் என்ன வசனம் பேசணும் உங்களுக்கு சொல்றேன், ஏன்னா இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க உங்களுக்கு யாராவது உங்க வீட்டுக்கு இந்த மாதிரி இயேசுவை தேவன் இல்ல, பிதா மட்டும்தான் தேவன், இயேசு கிடையாதுன்னு சொல்லிட்டு யாராவது வந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசுறதுக்கு நிறைய வசனம் இருக்கு. இந்த ஒரு வசனம் டைரக்டா ஸ்ட்ரெயிட்டா இருக்கும். நீங்க அவங்கள மூச்சே விட முடியாது அவங்களால. அப்படி ஒரு வசனம். எந்த வசனம்? யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு கூடி இருந்தார். அடுத்து வசனம் சொல்லுது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. நல்லா கவனிச்சு சொன்னீங்கன்னா வசனம் தெளிவா சொல்லுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இப்போ 14வது வசனத்தை சேர்த்து வாசிக்கிறேன். அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இப்ப வாசித்து பாருங்க, 1ஆம் வசனத்தையும் 14வது வசனத்தையும் சேர்த்து வாசிச்சு பாத்தீங்கன்னா இதுக்கு விடை கிடைக்கும். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடம் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். தெளிவா இருக்கு. அவர் தேவனாய் இருந்தார், அவர் மாம்சமானார் இயேசு. அப்ப இயேசு தேவனாய் இருந்தார் இருக்கிறது இங்க என்ன இருக்கு? ப்ரூஃப் இருக்கு. இந்த வசனத்தை சொன்ன உடனே அடுத்து அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நெக்ஸ்ட் வேர்ட். இது இந்த கள்ள உபதேசக்காரங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியதான ரெண்டாவது டாக்டிக்ஸ். ரெண்டாவது டாக்டிக்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்லுவாங்க, இதை நீங்க மூல பாஷையில படிச்சு பார்த்திருக்கீங்களாம்பாங்க. அடுத்து அவங்க போறக்கூடிய அடுத்த ரூட் இதுதான். மூல பாஷையில வேற மாதிரி இருக்கு, கிரீக்ல வேற மாதிரி இருக்கு, ஹீப்ரூல வேற மாதிரி இருக்கும்பாங்க. இப்ப நான் கேட்டேன் அவங்கள, இவ்வளவு நேரம் இந்த பைபிள்ல இருந்தானே நீங்க பேசுனீங்க, போன வாரம் வந்தவங்களும் இந்த பைபிள்ல தான் பேசினாங்க, இவ்வளவு நேரமும் நீங்க இந்த பைபிள்ல இருந்தா பேசுனீங்க, இப்ப நீங்க ஏன் மூல வார்த்தைக்கு போனீங்க அப்படின்னு. நீ இல்ல இல்ல இந்த வசனம் வந்து தமிழ்ல தப்பா இருக்கு, சரி இங்கிலீஷ்லயும் தப்பா இருக்கு, கிரீக்ல போய் பாத்துக்கலாமே அப்படின்னு. இப்படித்தான் அவங்களால பதில் சொல்ல முடியலன்னா அடுத்து அப்படியே எங்க போவாங்க அப்படின்னா கிரீக்குக்கு போவாங்க, ஹீப்ருக்கு போவாங்க, லத்தீனுக்கு போவாங்க. கடைசி வரைக்கும் தேவன்கிட்ட போகவே மாட்டாங்க அவங்க. அதான் அவங்களுடைய பிரச்சனை.